ஹாய், நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். இன்றைக்கும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ளே நேரம் போகலாம். இன்றைக்கு பார்க்க போகிறது உடற்தகமை காரணிகள். உடற்தகமை காரணிகள் என்கிறது என்னென்னு சொன்னால், எங்களோட அன்றாட வேலைகளை சுருக்கமாக சொல்ல வேணுமென்றால், எங்களோட அன்றாட வேலைகளை சரியாக செய்கிறதுக்கு உடல் கொண்டிருக்கக்கூடிய திறன் தான் உடற்தகமை காரணிகள். எங்களோட அன்றாட வேலைகள் அல்லது ஒரு வேலையை செய்கிறதுக்கு உடற்தகமை பண்புகள் சரியாக இருக்கணும். அந்த பண்புகளை நாங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று அசைவு திறன் சார் உடற்தகமை, இன்னொன்று ஆரோக்கியம் சார்ந்த உடற்தகமைன்னு நாங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். இன்றைக்கு பார்க்க போகிறது அசைவு திறன் சார் உடற்தகமை. இது பெரும்பாலும் தரம் 11 மாணவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். ஆனால் எல்லாரும் இதை தெரிஞ்சு கொள்ளணும். கோச்சஸ் சரி, உடற்கல்வி ஆசிரியர் சரி, பெற்றோர் சரி, கட்டாயம் இந்த உடற்தகமை பண்புகள் என்றால் என்னங்கிறத தெரிஞ்சு கொள்ள வேணும். இந்த உடற்தகமை என்கிறது கட்டாயம் எங்களோட உடலும் உள்ளமும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் மிக முக்கியமான ஒன்று இந்த உடற்தகமை காரணிகள். ஆகவே நாங்கள் அதை விருத்தி செய்வதனூடாக எங்களோட உடலையும் உள்ளத்தையும் நாங்கள் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். இந்த உடற்தகமை பண்புகள் எங்களோட உடலுக்குள்ளே ஒவ்வொருவர்கிட்டையும் காணப்படும். அதை நாங்கள் எவ்வளவு விருத்தி செய்கிறோங்கிறத பொறுத்து தான் ஒவ்வொரு தனி மனிதனுடைய செயற்பாடுகளும் காணப்படும். ஆகவே விளையாட்டு வீரனாகவோ அல்லது ஒரு வேலையை சரியாக காயங்கள் இல்லாமல் செய்து முடிக்கிறதுக்கோ இந்த உடற்தகமை பண்புகளை நாங்கள் சரியாக விருத்தி செய்து கொள்ள வேணும். விருத்தி செய்த ஒருவரால் தான் வேலைகளை காயங்கள் இல்லாமலும் இலகுவாகவும் செய்து முடிக்க முடியும். இந்த பண்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், 6 அசைவு திறன் சார் உடற்தகமையில் இருக்குது. ஒன்று வலு பவர், ரெண்டாவது துரிதம் அஜிலிட்டி, 3 ஒத்திசைவு கோஆர்டினேஷன், 4 சமநிலை பேலன்ஸ், 5 கதி ஸ்பீட், மறுதாக்க வேகம் ரியாக்ஷன் ஸ்பீட். இந்த விஷயங்களை எங்களோட உடலில் ஒவ்வொன்றாக விருத்தி தனித்தனியாக இருந்தாலும் அதை நாங்கள் கூட்டாக விருத்தி செய்யும் போது தான் எங்களோட உடல் முழுமையாக ஆரோக்கியமாக செயல்படும். இதில் ஏதாவது ஒன்றை நாங்கள் விட்டுட்டு ஏதாவது ஒன்றை விருத்தி செய்யும் போதும் எங்களோட உடல் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்காது. ஆக நாங்கள் கட்டாயமாக இந்த 6 பண்புகளையும் முழுமையாக ஒருங்கிணைத்து விருத்தி செய்யும் போது நாங்கள் மிக ஆரோக்கியமான மனிதர்களாக காணப்படுவோம். ரைட். அடுத்தது இதனால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன, அல்லது ஏன் நாங்கள் இதை விருத்தி செய்யணும்? உடற்தகமை சார்ந்த பண்புகளை, அசைவுத்திறன் சார் பண்புகளை நாங்கள் ஏன் விருத்தி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். முதலாவது, எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நாங்கள் விருத்தி செய்கின்ற போது எங்களோட உடல் வந்து முழுமையாக வலுவாகும், நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும் எங்களுக்கு. ஆகவே அதன் மூலமாக தினசரி செயற்பாடுகள், விளையாட்டுக்கள், எங்களுக்கு ஏற்படக்கூடிய காயங்கள் என்பவற்றை குறைச்சி கொள்ள இயலும். இதுக்கு மேலதிகமாக ஒரு சில நன்மைகள் இந்த இதில் இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும், தசைகள் வலுவடையும், எங்களுடைய தசைகள் வலுவடையும். அடுத்தது எலும்பு வலிமை அதிகரிக்கும், இதய நுரையீரல் செயல்திறன் அதிகரிக்கும் போன்ற நிறைய நன்மைகள் இருக்குது. மேலதிகமாக நன்மைகள் பார்க்க வேணுமாக இருந்தால் நீங்கள் msatheeshsir.com வெப்சைட்டுக்கு போயிட்டு இந்த பிடிஎஃப்பை ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். அல்லது இந்த டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோன்ற டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் நாங்கள் நேராக போக போகிறோம், வலு. வலு என்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் அதிக சக்தியுடன் செயற்படும் திறன். எதிர்படுகின்ற தடைக்கு எதிராக ஏதாவது ஒரு தடை கிடைச்சா அதுக்கு எதிராக எவ்வளவு நாங்கள் சக்தியை பிரயோகிக்கிறோமோ அதுதான் வலு, பவருங்கிறது. இந்த பவரை விருத்தி செய்கிறதால அல்லது பவர் எங்கள்கிட்ட இருக்கத்தால் கிடைக்கக்கூடிய நன்மை வந்து எங்களோட தசைகளும் மென்புகளும் வலுவடையும். தசைகளும் மென்புகளும் வலுவடைஞ்சால் நாங்கள் ஒரு வேலையை இலகுவாக செய்து முடிக்க முடியும். அன்றாட வேலையை நாங்கள் இலகுவாக செய்து முடிக்கலாம். ஒரு தண்ணி கேன் தூக்குறது அல்லது ஓடுறது, பாயிறது அல்லது பாரமான பொருட்களை தூக்குறதுன்னு சொல்லி நாங்கள் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள இயலும். இது எந்தெந்த விளையாட்டுகளில் பெரும்பாலும் பயன்படும்? எல்லா விளையாட்டுகள்லையும் பயன்படும். அதிகமாக எந்த விளையாட்டுகளில் பயன்படும் என்று பார்த்தா கபடி, கிரிக்கெட், கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் பந்தை தள்ளுறது, ஒரு வீரரை தள்ளுறது அல்லது இழுக்கிறது போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த வலு, பவர் மிக முக்கியமாக தேவைப்படும். அப்போ இந்த விளையாட்டில் ஈடுபடக்கூடிய ஆட்கள் மிக முக்கியமாக வலு அல்லது பவரை நீங்கள் விருத்தி செய்து கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னால் முழுமையான திறனை நாங்கள் வெளிப்படுத்த முடியாது. இதுலேயும் கவனிக்க வேண்டிய, இந்த பவரை நாங்கள் விருத்தி செய்யும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. நிறைய எல்லாம் ஒத்து போகும். வார்ம் அப் செய்யணும், எங்களுடைய உடல் நிலையை சரியாக இருக்குமா, கொன்னிலை சரியாக இருக்காங்கிறத தெரிஞ்சு கொள்ளணும். வெயிட் கண்ட்ரோல் இருக்கணும், மூமெண்ட் கண்ட்ரோல் இருக்கணும், நல்லா சுவாசிக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். கார்போஹைட்ரேட்டோடு சேர்த்து நியூட்ரிஷன்கள் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் காயங்களை உருவாக்கும். பவர் ஜெனரேட் பண்ணுறாக்கள் அல்லது விருத்தி செய்ய வேண்டியாக்கள் இந்த விஷயங்கள் கட்டாயம் பார்த்துக்கொள்ளணும். கார்போஹைட்ரேட்டும் நியூட்ரிஷனும் மிக மிக முக்கியம். இல்லைன்னு சொன்னால் அது உங்களுக்கு உபாதைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ரெண்டாவது பார்க்கலாம் அஜிலிட்டி, துரிதம்ங்கிறது விரைவாக திசையை மாற்றக்கூடிய திறன். ஒரு வீரர்கிட்ட அல்லது ஒரு மனிதர்கிட்ட விரைவாக திசையை மாற்றக்கூடிய திறன். நிறைய விளையாட்டுகளில் நாங்கள் விரைவாக திசையை மாற்றுவோம்.
இப்படி இந்த பண்பை அஜிலிட்டியை நாங்கள் விருத்தி செய்து கொள்றதால ஒரு விளையாட்டில் வேகமாக பதிலளிக்க முடியும். குறிப்பாக பேட்மிண்டன் தங்களோட திசையை மாற்றிக்கிண்டே விளையாடுவாங்க. பந்து போகிற திசைக்கு, ஷெடியூல் போகிற திசைக்கு நாங்கள் போயே ஆகணும், இல்லைன்னு சொன்னால் தோல்வி. ஆகவே அவங்க அநேகமாக இந்த அஜிலிட்டியை விருத்தி செய்தே ஆகணும் ஒரு பேட்மிண்டன் விளையாடக்கூடியாக. இப்படி விருத்தி செய்வாங்களாக இருந்தால் விளையாட்டின் போது ஏற்படக்கூடிய காயங்களை அவங்க தடுத்து கொள்ள இயலும். இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் காயங்கள் வாரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஹாக்கி, கபடி, பேட்மிண்டன் இது எல்லாத்துலேயும் நாங்கள் இந்த பண்புகளை விருத்தி செய்து கொள்ள வேணும். இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஓய்வு மற்றும் சரியான உணவு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். கட்டாயம் சரியான சக்தி தரக்கூடிய உணவுகள் நாங்கள் சாப்பிடலைன்னு சொன்னால் விபத்துக்கள் எங்களுக்கு வரும். மூன்றாவது ஒத்திசைவு. ஒத்திசைவுங்கிறது கை கால், எங்களோட உடலில் காணப்படக்கூடிய கை கால் கண்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து செயற்படக்கூடிய திறன். எங்களோட உடல் உறுப்புகள் வந்து ஒருங்கிணைந்து செயற்படக்கூடிய திறன் தான் இந்த ஒத்திசைவு, கோஆர்டினேஷனுங்கிறது. இந்த கோஆர்டினேஷன் இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் விளையாட்டில் கட்டாயமாக தோல்வியை அடைவோம். காரணம் என்ன சொன்னால், கிரிக்கெட் ஒன்றில் பந்து வருதுன்னு வைப்போமே, பந்து வந்து கொண்டு இருக்கு, கெச் பிடிக்க போகிறோம். கண்ணால் வேறு ஒரு இடத்துல பார்த்துட்டு நாங்கள் கையால் கெச் பிடிக்க இயலாது. சேம் டைம் கண்ணால் நல்லா பார்க்குறோம், ஆனால் எங்களோட கை வரையிலன்றாலும் கெச் பிடிக்க முடியாது. ஆகவே அங்கே கால் நகரோணும், கை வரோணும், கண் பார்க்கணும். இந்த எங்களோட பொடி மூன்று பொடி உறுப்புகள், உடல் உறுப்புகள் மூன்றுமே ஒத்திசைவோடு செயற்பட்டால் மட்டுமே கிரிக்கெட்டில் பந்து கேட்ச் பிடிக்க முடியும். இப்படி நிறைய விளையாட்டுகள் இருக்குது. கால்பந்தில் போல் பாஸ் பண்ணுறது, வீரரை யாருக்கு பண்ண போகிறோம்னு பார்ப்போம். காலில் போல் இருக்கும், தலை மேலே இருக்கும். ஆகவே அந்த கோஆர்டினேஷன் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் செய்ய இயலும், இல்லைன்னு சொன்னால் செய்ய முடியாது. இதுலேயும் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. கண்கள் மற்றும் கால் கைகளை நாங்கள் கவனிக்கணும். மெதுவாக துவங்கணும். முதலாவது இதுக்கான ப்ராக்டிஸ் வந்து மெதுவாக துவங்கணும், அவசரம் இல்லை, மெதுவாக துவங்கலாம். ரைட், இந்த வீடியோவில் இந்த மூன்று விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். நாலாவது சமநிலையிலிருந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோட லென்த் கூட போகிறதால நாங்கள் பார்ட் 2வில் நான் அதை போடுறேன், பாருங்கள். பார்ட் 2 லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். இதில் பார்ட் 1ஓட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.